நமஸ்காரம். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, மாசி மாதம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாலு இருபது மணிக்கு வரக்கூடிய பஞ்சமி திதி ரேவதி நட்சத்திரத்தில் புத திசையில் ஆரம்பிக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்களை நமக்கு நல்லதொரு ஏற்றம் கிடைக்குமா சார்? ரொம்ப டயர்டாக இருக்குது சார், மாசி மாசி இதை கேட்டு அதை கேட்டு அதை கேட்டு அதை கேட்டு ஒன்றுமே இல்லை சார், வாழ்க்கையில் ஒரு அப்படியே ரொம்ப டல்லாக இருக்குது சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களெல்லாம் அதையெல்லாம் விட்டு விட்டு நல்ல ஒரு முயற்சி செய்தால் நிச்சயமாக நமக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா இப்போது ஒரு டூ வீலர் பஞ்சர் ஓட்டுறவங்களோ அல்லது ஃபோர் வீலர் மெக்கானிக் ஷாப்போ மெக்கானிக்கை ஒர்க் ஒர்க் பண்ணுறவங்களோ கொஞ்சமாவது அசதியாக இருக்க முடியுமா? அசதியாக இருந்தால் அன்றைக்கி பணம் வருமா? வரவே வராது. அந்த மாதிரி தான் சாதாரணமாக கும்பராசிக்காரர்கள் அசதி என்பதே இருக்கக்கூடாது. அதுவும் இந்த மாசி மாதம் நமக்கு நிச்சயமாக கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். அதாவது பணம் வரும் போகும் வரும் போகும், ஐயோ நாளைக்கு இந்த செலவு இருக்கே அப்படின்னு இனி வரைக்கும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த செலவுக்கு எங்கேருந்து பணம் வரும்னு தெரியாது. மனசை கொஞ்சம் அலக்கழிச்சிட்டு தான் அந்த பணத்தை ஆண்டவன் கொடுப்பான். அதை நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் மாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. ரெண்டாம் இடத்துல சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறான், மனக்காரகன் அவன். மாசி மாதம் பூரா இல்லை, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அப்படி இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் குரு, நம்முடைய பன்னிரெண்டில் புதன் செவ்வாய் சுக்கிரன், அதாவது ஐந்தாம் வீட்டுக்குடைய புதன், நான்காம் வீட்டுக்குடைய மூன்றாம் வீட்டுக்குடைய செவ்வாய், நான்காம் வீட்டுக்குடைய சுக்கிரன், இவங்க மூணு பேரும் பன்னெண்டில் வந்து மறைஞ்சிட்டாங்க, மறைவிடஸ்தானத்தில் இருக்காங்க. அதே மாதிரி எட்டு ஒன்பது பத்தாம் வீட்டுக்குடையவன். அதனால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய மாசி மாதம் சிறிது சங்கடத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இருந்தாலுமே நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கு வரது வந்துட்டே இருக்கும். இந்த ஒரு மாதம் மட்டுமே நம்மள லைஃப் இல்லை. அடுத்து வரக்கூடிய பங்குனி சித்திரை எல்லாம், அடுத்து குரு பெயர்ச்சி, புது வருடம், இதெல்லாம் நமக்கு நல்லதொரு ஏற்றை தரத்தினால இதுவும் ஓடி போயிடும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு டக்கு டக்குன்னு ஓடி போயிடும் அந்த மாசி மாதம். அந்த ஒரு மாதம் தான் பதிமூணுலேருந்து அடுத்த மார்ச் மாதம் வரைக்கும். ஆனால் இந்த அரசியல்வாதிகளை போட்டு ஒரு ஆட்டு ஆட்டிடும் சார். கும்பராசிக்காரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிப்போ தவிப்பு தவிச்சு தண்ணி குடிச்சிருவாங்க அரசியல்வாதிகள். அதே மாதிரி கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க அடுத்த ரெண்டு மூணு மாதத்துக்கு கும்பராசிக்காரர்களுக்கு, அதுவும் கும்பராசியில் சனி வேறு இருக்கார், இந்த சனி சூரியனோட வேறு இருக்கார், அப்பனும் பிள்ளையும் ஒரே இடத்துல இருந்து சனியனுடைய சொந்த வீட்டில் வேறு ரெண்டு பேரும் இருக்காங்க, அதுவும் நம்ம வீட்டில், அதெல்லாம் ஏழு நாள் சனி வேறு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் சந்திரன் ரெண்டு இடத்துல இருக்கார், ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், மூணாம் இடத்துல குரு இருக்கார்.
மூன்று நான்கு ஐந்தாம் வீட்டு அதிபதிகள் எல்லாம் பன்னெண்டில் உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் நம்முடைய ஆறாம் வீட்டை வேற பார்க்குறாங்க. ஆறாம் வீடு தான் லக்னமாக அமைந்திருக்கிறது இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு. இதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மகர ராசிக்காரர்களைப் போலவே கும்பராசிக்காரர்களும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. ஆனாலும் கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. வாக்கிலே இனிமை வேண்டும் அப்படின்னு பாரதியார் பாடின மாதிரி ரொம்ப இனிமை வேண்டும். நம்ம எதையோ சொன்னதை ட்விஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து எதையோ சொல்லிடுவான். நம்ம யார்கிட்டயோ பேசிகிட்டு இருப்போம், நம்முடைய சிஸ்டரோ பிரதரோ எதையோ கேட்டுட்டு நம்ம ரிலேட்டிவ்ஸு அவன் இப்படி தான் சொன்னான்னு கதை கட்டி விட்டுருவாங்க. இது ரொம்ப நடக்கும். அதனால் ரொம்ப பார்த்து செய்யக்கூடியது. அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், அவிட்டம் மிருகசீரிஷம் சித்திரம் அவிட்டம் செவ்வாயினுடைய கால். அந்த செவ்வாய் நமக்கு பன்னெண்டு இருக்கிறதுனால எந்த ஒரு செயலையும், அதாவது வீடு மனை வாகனம் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு முடி முடிவெடுக்க வேண்டாம். கையில் காசு பொருளாது. கொஞ்சம் ரொம்ப சங்கடத்தை உண்டாக்கக்கூட மாதமாக அமைந்திருக்கிறது. இருந்தாலுமே நல்ல ஒரு மாதம் தான், அது ஒன்றும் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் நம்ம எதிர்பார்த்ததுலேருந்து பணம் வர வராது சார், ரொம்ப ஸ்ட்ரக் ஆகிட்டே இருக்கும் சார், என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு மாதம் இது. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சதயம் அவிட்டம் திருவாதிரை சுவாதி சதயம் ராகு ராகுனுடைய கால். அந்த ராகுவும் நமக்கு ரெண்டில் அமைந்திருக்கிறார். அந்த ராகு ரேவதி நட்சத்திரம் இருக்கிறார். அந்த ரேவதி நட்சத்திரம் ஆயில்யம் கேட்ட ரேவதி புதன், அந்த புதனும் நமக்கு பன்னெண்டில் அமைஞ்சிருக்கார். அதனால் அவிட்ட நட்சத்திரக்காரன் இருந்தாலும் சதய நட்சத்திரக்காரன் இருந்தாலும் ரொம்ப யோசித்து சிந்தித்து செயல்படுவது என்பது ரொம்ப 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 நல்லது. புரட்டாதி புனர்பூசம் விசாகம் புரட்டாதி அது குருவனுடைய கால். அந்த குரு நமக்கு மூணில் அமைந்திருக்கார். ஒன்றே ஒன்று லாபஸ்தானத்தில், அதாவது பதினோராம் வீட்டை தன்னுடைய சொந்த வீட்டை குரு பார்க்குறார். அதனால் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் சார். யார் மூலியமாக ரிலீஃப் கிடைக்கும்? நம்மளுடைய ஹஸ்பண்ட் அண்ட் அந்த ஒய்ஃப் மூலியமாக, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட் மூலியமாக, அதுங்க மூலியமாகத்தான் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் வீட்டுக்குடைய சூரியன் நம்ம கூடயே இருக்கான், கும்பத்திலே இருக்கான், நம்முடைய ஏழாம் வீட்டையும் பார்க்குறார். அதனால் புதிய முயற்சிகள் எதையுமே நம்ம அவசரப்பட்டு எடுக்காமல் தவிர்ப்பது இந்த மாதம் கொஞ்சம் நல்லது என்பது என்னுடைய மனதிற்கு படுகிறது. அது மட்டுமல்ல, நமக்கு செலவினங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், புதிய முயற்சிகளுக்காக செலவினங்கள். அது தவிர நாம் எதையாவது முன்னாடி கையெழுத்து போட்டிருப்போம், ஒரு வீடு லோன் இப்போ தான் வந்து சேரும், அந்த லோனுக்காக கட்ட வேண்டிய இஎம்ஐ இப்போ தான் ஆரம்பிக்கும், அதுவும் இந்த மாதம்தான் ஆரம்பிக்கும், இன்கம் டேக்ஸ் வேறு போகும். இப்படியெல்லாம் கும்பராசிக்காரர்களாய நமக்கு இந்த மாசி மாதம் அமைந்திருக்கிறது. இதையெல்லாம் மனதில் கொண்டு நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி, எஸ்பெஷலி நவக்கிரக கோயிலுக்கு போய் நவக்கிரகத்தை பூஜை செய்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரையோ அல்லது விநாயகரையோ ரெகுலராக நம்முடைய பாக்கெட்லேயே வச்சுட்டு அவர்களை பார்த்து எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் அவர்களை வணங்கி அந்த செயலை ஆரம்பிப்பது என்பது ரொம்ப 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 மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. மற்றபடி இந்த மாதம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் போகும், கொஞ்சம் கவலைப்படாதீங்க. அடுத்த மாதம் இதை விட மேன்மையாக இருக்கக்கூடியது. இது பிஸ்னஸ், எல்லா பிஸ்னஸுமே இப்படி இருக்குது. கலைத்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது சினிமாவாக இருந்தாலும் சரி, அல்லது ஷேர்ஸில் போடுறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து போடுங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுறதுன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரொம்ப யோசித்து அந்த பிஸ்னஸ்ஸை ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம், ரெண்டு தரத்துக்கு மூணு தரம் சிந்திச்சு செயல்படுங்க. அவசரப்பட்டு ஒரு இடத்த வாங்கிடாதீங்க. அதே மாதிரி தான் பிஸ்னஸ் ஹோல்சேலாக இருந்தாலும் டூரிசமாக இருந்தாலும் எதிலாவது கையெழுத்து போடுறதா இருந்தாலும் ரொம்ப மிகவும் யோசித்து நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி, எஸ்பெஷலி ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் நவகிரகத்தையும் சனி பகவானையும் வணங்கி இந்த மாதத்தை நாம் கடந்து போனால் மிக மிக நல்லதை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.